அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam Pushpaவின் samayal. எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்ங்க. கிறிஸ்மஸ் கேக் செய்யலாங்க, நல்லா பஞ்சு போல். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே கிறிஸ்மஸ் கேக்கு செஞ்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். கோகோ பவுட்ரு போட்டு கேக்கு செய்ய போகிறேன், அதையும் பாருங்கள். நிறைய குறைகளை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதே அளவு வெள்ளை சர்க்கரை எடுத்து பொடி பண்ணியிருக்கிறேன். ரெண்டு முட்டை, rose essence, cocoa powder, baking powder, ஆப்பச்சோடா ஒரு சிட்டிகை. மாவு ஜலிக்கிற ஜல்லாடை எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கலாங்க. இது மாவை ஜல்லாடில் போட்டு ஜலிச்சிக்கலாம். கோகோ பவுட்ரு, பேக்கிங் பவுட்ரு, ஆப்பச்சோடா எல்லாத்தையும் ஈவனாக ஜலிச்சு எடுத்துடலாம். ஜலிச்ச மாவை ஓரமாக வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை அடிக்கிற கருவியால் இப்போ முட்டையை வந்து கலக்கலாங்க. இந்த அளவு மைதா மாவு எடுத்தோம். இதே அளவு வெள்ளை சர்க்கரை பொடி பண்ணதை முட்டையில் சேர்த்துக்கலாம். ரோஸ் எசன்ஸு சேர்த்துக்கலாங்க. ரோஸ் எசன்ஸ் சேர்த்து கலக்கலாம். வச்சிருக்கிற முட்டையில் கோகோ பவுட்ரு, மைதா மாவு ரெண்டுத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அழுத்தம் கொடுக்காம கலந்து விட்டுக்கலாங்க. இந்தமாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. கேக் செய்கிற பாத்திரத்தில் இதுமாரி வெண்ணெயை தடவிக்கலாங்க. அது மேலே கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கலாம். கேக்கு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரங்க. இப்போ கேக்கு கலவையை இந்த ட்ரேயில் ஊற்றிக்கலாம். காற்று போகாத பாத்திரத்தை இதுமாரி வச்சுக்கலாங்க. இதில் வந்து சால்ட்டு போட்டு ஸ்டாண்டு போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதுமாரி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சூடு ஏற்றங்க. இந்த கண்ணாடியில் இருக்கிற ஓட்டையை சின்ன பேப்பர் கொண்டு அடிச்சிடலாங்க. கேக்கு கழுவி அது உள்ளே வச்சிடலாம்.
மூடி போட்டு இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கேக்கு வேகிறதுக்கு எவ்வளோ நேரம்ன்ட்டு இது கேக்கு வெந்த பிறகு நான் சொல்கிறேன். கிறிஸ்மஸ் கேக்கு ரெடி ஆகிடுதுங்க. இது வேகிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகிடுதுங்க. சிம்மில் வச்சு வேக வச்சுட்டேன். சுகர் பவுட்ரு மேலே ஜெரி பழம் வச்சுருக்கிறேன். ஜெம்ஸ் மிட்டாய் வச்சுருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.